பாமா இன்னும் ஆக்கலாம்.
ஏ அப்பா மாலை போட்டிருக்காங்க, மீன்லாம் சாப்பிடக்கூடாது.
அம்மா ஆக்கணுமா பார்க்கலாம் சும்மா.
ஓகே, சும்மாண்ணா வேடிக்கை பார்த்துட்டு வரலாம் வா. என்ன கவி படிச்சுக்கிட்டே வர்றியோ? ஆ, கணக்கு மேதையா வருவியேடா. என்ன கணக்கு போடுற? ம், எங்கே சொல்லு, வாயில் சொல்லு, என்ன பண்ணுற? 8 போட்டிங்களா? 8 அப்புறம் 9 1 2 3 எழுதி பார்க்குறியா? சூப்பர்ரா. 1 2 3 தானே எழுதி பார்க்குற? எழுதி பார்த்துக்கிட்டே போகிறான் காற்றுல. வெரி குட். வெக்கப்படாத, நல்ல விஷயம் தானே.
பொம்மை கில்லுடா.
பாலிஷா கிள்றாளா?
அம்மா
பாலிஷா கிள்ளுனா என்ன பண்ணணும்? மிஸ்கிட்ட சொல்லணும். ஓரமா வா, வண்டி வருது. ம், சாமி இருக்குது வீட்டில், அப்புறம் எப்படி பேய் வர? உனக்கு என்னாச்சு கீசாக்கு? போ நடங்க.
முள்ளு குத்துன சாமி முள்ளு குத்திச்சு சொல்லு.
ஆ, சரியாக்கிறோம். பேயெல்லாம் வாயில் சொல்லவே கூடாது, சரியா?
இந்த காட்டுல
ம், சரி உள்ளே போங்க, நேரம் ஆச்சு.
ஆய் பேச்சு, அது
ஆய் பேச்சு, பேய் சொன்னால் ஆய் பேச்சு. போங்க,
ஆடு பேச்சு, நாய் பேச்சு, மாடு பேச்சு, என்ன பேச்சு தெரியல.
போய் வந்த வேலையை பாருங்க. ம், போய் சாமி கும்பிடுங்க வேகமா. நான் வர்றதுக்குள்ளே கும்பிட்டு முடிக்கணும். நான் நடந்து போய்கிட்டே இருப்பேன். ம், க்ளீன் பண்ணுறான், பழைய பூவெல்லாம் எடுத்து போடுறாங்க. சரி போதும் போதும். ஆ போதுமையா. புல்லுக்குள்ளே பூச்சி இருக்க போகுது, பூச்சி இருக்கும் புல்லுக்குள்ளே. வை சாமி வச்சு கும்பிட்டு வா. முதல்ல செருப்பை கழட்டி கும்பிடணும் கபீஸ்மா. ம் ம், இங்கே இரு, விழுந்து கும்பிட்றதா. வா, எறும்பு இருக்க போகுது, வா. ஆ போதும்.
ஆ வாங்க. இந்த ஆ முனி ஐயா. ஆ வா வா. என்னது அது? யாரு?
மாமா.
தாத்தா மாமா. ஆ
மாமா தாத்தா.
மாமா தாத்தா போங்க. மாமா தான் வேணும். மாமான்னு சொல்லுங்க எல்லாரும்.
மாமா.
ஆ நல்லா இருக்கீங்களா?
மாமா.
ஆ.